பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலூமாத். ஹஜ்ஜுடைய காலம் அறியப்பட்ட மாதங்களாகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யார் எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை அந்த மாதங்களிலே கடமையாக்கி கொள்வாரோ, ஃபலா ரஃபஸ, அவர் உடலுறவு மனைவியோடு செய்யக்கூடாது. வலா ஃபுசூகா, அவர் பாவம் செய்யக்கூடாது. வலா ஜிதால ஃபில் ஹஜ், சண்டையும் போடக்கூடாது ஹஜ்ஜிலே. வமா தஃபலு மின் ஹைரின், நீங்கள் எந்த நலவை செய்கிறீர்களோ யஅலமுஹுல்லா, அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாரிப்புகள் செய்து கொள்ளுங்கள். ஃபைன்ன ஹைர ஸாதி தக்வா, தயாரிப்பு செய்வதிலேயே மிக மிக மேலானது அது தக்வாவாக இருக்கிறது. வத்தகூனியா உலில் அல்பாப், அறிவாளிகளே என்னை அஞ்சுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதாவது ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் எப்போ கட்டுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விளக்கங்கள் சொன்னேன். கடைசியாக என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களினுடைய ஒரு ரிவாயத்தை உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. ஹஜ்ஜுடைய மாதத்தை தவிர மற்ற மாதங்களிலே ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டினால் அது சரியானதாக ஆகாது. ஏனென்றால் அல்லாவே வந்து அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுடைய காலம் அது அறியப்பட்ட மாதங்களாகும் என்று அல்லாவே சொல்லியிருக்கிறான் அப்படின்னு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறினார்கள் ரதியல்லாஹு அன்ஹு. இந்த கட்டளை ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை தான், மர்ஃபுவான ரிவாயத் இது. அதையும் இது அதுவும் இது சொல்கிறது யார் அப்படின்னா ஒரு சஹாபி. அந்த சஹாபி சாதாரண சஹாபி இல்லை, முஃபஸ்ஸிருல் குர்ஆன், குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்கக்கூடியவர், தர்ஜுமானுல் குர்ஆன், குர்ஆனுடைய விரிவுரையாளர் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள். ஸோ அதனால் ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போது ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுறது தான் சரி. இப்னு மர்திவியாவிலேயும் ஒரு ரிவாயத் இருக்குது. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுறது ஹஜ்ஜுடைய மாதங்களில் தவிர மற்ற மாதங்களில் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுறது அது சரியில்லை அப்படின்னு சொல்லிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் அது இப்னு மர்திவியாவிலே இருக்கிறது. ஆனால் இமாம் ஷாஃபி அவர்கள், இமாம் பைஹக்கி அவர்கள் ஒரு ரிவாயத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு ரிவாயத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பாளர் ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, என்னங்க ஹஜ்ஜுடைய மாதங்களுக்கு முன்னாலேயே ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்க, கட்டக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மௌகூஃபான ரிவாயத்து தான். ஆனால் இந்த ரிவாயத்து மௌகூஃபாக இருந்தாலும் சொல்கிற விஷயம் என்னவோ அது சரியான விஷயம்தான். இந்த சஹாபியினுடைய ஃபத்வா, ஜாபிர் இப்னு அப்துல்லா அவர்களினுடைய ஃபத்வா இருக்கிறதே, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்களினுடைய சொல், அவங்க ஒரு கருத்து சொன்னாங்கல்ல, அதுவும் இதுவும் சேமாக இருக்குது பாருங்கள். அதனால் இன்னும் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆயிருச்சு. அதுவும் இல்லாமல் சுன்னத்துன்னு பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுறது ஹஜ்ஜுடைய மாதங்களில் தான் எஹ்ராம் கட்டணும். அதுக்கு முன்னால் கட்டுறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. அதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், அல்லாஹு அலம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலூமாத், அஷ்ஹுரும் மாலூமாத் அதாவது ஹஜ்ஜுடைய காலம் அறியப்பட்ட மாதங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதை கொண்டு கருத்து என்ன? அறியப்பட்ட மாதங்கள்னா எந்த மாதம்? ஹஜ்ஜுடைய மாதம். ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, நான் நேற்றே நான் சொல்லியிருக்கேன் அதை. ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஷவ்வால் துல்காதா துல்ஹஜ்ஜில் பத்து நாள், இதுதான் ஹஜ்ஜுடைய காலங்கள். ரமதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஷவ்வால் ஆரம்பிக்குது. ஷவ்வால்ல இருந்து ஷவ்வால் துல்காதா துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பத்து நாள். புகாரியில் இந்த ரிவாயத் இருக்கிறது. இந்த ரிவாயத் இப்னு ஜரீர், முஸ்தத்ரக் ஹாக்கிம் போன்ற கிதாபுகள்லையும் இருக்கிறது. இமாம் ஹாக்கிம் அவர்கள் இதை சஹீஹான ரிவாயத்துன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஹஜரத் உமர் ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, அலி ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, இப்னு மசூத் ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபேர் ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு போன்றவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். ஹஜரத் அத்தா, ஹஜரத் முஜாஹித், ஹஜரத் இப்ராஹிம் நஹை, ஹஜரத் ஷாபி, ஹஜரத் ஹசன், ஹஜரத் இப்னு சீரீன், ஹஜரத் மக்ஹூல், ஹஜரத் கத்தாதா, ஹஜரத் ஹஜரத் தஹாக், ஹஜரத் ரபி இப்னு அனஸ், ஹஜரத் முகாத்தில் ரஹிமஹுமுல்லாஹ் இவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், அபு யூசுஃப், அபு சௌர் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. இமாம் இப்னு ஜரீர் அவர்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் ஹஜ்ஜுடைய காலம் அப்படின்னுங்கிறது இருக்குதே, அது வந்து பார்த்திங்கன்னா ஷவ்வால்ல இருந்து ஆரம்பிக்குது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜில் அந்த பத்து நாள் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த பத்து நாள். இதில் அஷ்ஹுர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அஷ்ஹுர் அப்படிங்கிறது இருக்கிறதே ஒரு பன்மையான ஒரு சொல் அரபியில், அஷ்ஹுர் அப்படிங்கிறது. ஆனால் இது அரபியில் வந்து வாஹித், தஸ்னியா, ஜமா அப்படின்னு சொல்லி, அதாவது ஒருமை, இருமை, பன்மை, இந்த மாதிரி மூணு இது இருக்குது அரபியில். மற்ற லாங்குவேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒருமைக்கு அப்புறம் மேலே டைரெக்டாக பன்மை தான், ஒருமைக்கு அப்புறம் பன்மை தான். கிராமர் ஒருமைக்கு அப்புறம் பன்மை தான், இருமைன்னு ஒன்று கிடையாது. ஆனால் இருமை அப்படிங்கிறது அரபி கிராமரில் இருக்குது. ஒருமை, இருமை, பன்மை. அப்போ இதில் வந்து அஷ்ஹூர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அரபி கிராமர் படி பார்த்தீங்கன்னா முழுசாக மூணு மாதம் இருந்தால் தான் அதை அஷ்ஹூர்னு சொல்லணும். ஆனால் ஹஜ்ஜுடைய காலங்கள் அப்படிங்கிறப்போ அது வந்து ஷவ்வால் ஒரு மாதம் முழுசாக இருக்குது, அண்டு துல்காதா அது ஒரு ஒரு மாதம் முழுசாக இருக்குது. அப்புறம் மூணாவது மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாள் தான் இருக்குது, மூணு மாதம் கம்ப்ளீட்டாக இல்லை. அப்புறம் எப்படி அஷ்ஹூர் அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டுச்சு பன்மையாக? இது ஒரு கேள்வியாக எழும்புது. ஏன்னா அரபி கிராமருக்கு அது தப்பாக தெரியுதுல்ல. ஆனால் இது தப்பு கிடையாது, இது நம்ம மண்டைக்கு தான், மரமண்டைக்கு தான் அது தப்பாக தெரியுது. அரபியில் வந்து இந்த மாதிரி வாசகங்கள் இருக்குது. அதாவது ஒரு வருஷம் அல்லது ஒரு நாள் அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது ஒரு வருஷம் அல்லது ஒரு நாள் அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல் ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அதில் வந்து என்னன்னா வருஷம் முட்டிலும் பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னா அர்த்தம் கிடையாது, ஏதோ கொஞ்ச நேரம் பார்த்துருப்பார், அவ்வளோதான். அதை மிகைப்பு படித்து வருஷம் முட்டிலும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இது மிகைப்பு படுத்தி சொல்லப்பட்ட வார்த்தை அஷ்ஹூர் அப்படிங்கிற வார்த்தை. மூணு மாதம் கம்ப்ளீட்டாக இல்லை தான், ரெண்டு மாதம் மூணாவது மாதத்தில் சம்திங் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் அதை வந்து அஷ்ஹூர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. குரான்லேயும் இருக்குது, ஃபமன் தஅஜ்ஜல ஃபீ யௌமைன், ரெண்டு நாள்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த ரெண்டு நாள் அப்படிங்கிறது ஒன்றரை நாளுக்கு தான் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லி வார்த்தையை, இதெல்லாம் மிகைப்பாக சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள். இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி அவர்கள் அவங்களுடைய முதல் கருத்து ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜுடைய மொத்த மாசமும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. Ibn Umar, Ibn Shihab, Ata, Jabir ibn Abdullah, Tawus, Mujahid, Urwa, Rabi, Qatada அவங்களும் இதை தான் சொல்கிறாங்க. மூணு மாதம் முழுசா ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் மொத்தமாக அப்படி சொல்கிறாங்க. ஒரு மர்ஃபுவான ஹதீஸிலேயும் இது வந்திருக்கிறது. ஆனால் இது மர்ஃபு கிடையாது, இது மௌலூ தான். மௌலூ மீன் அதாவது இது வந்து உருவாக்கப்பட்ட ரிவாயத்து தான். ஏன்னா இதில் ஒரு அறிவிப்பாளர் வரார், ஹுசைன் இப்னு முஹாரிக் அப்படின்னு சொல்லி. அவர் நிறைய ஹதீஸுகளை வந்து அந்த மாதிரி மௌதுவாக ஆக்கியிருக்கிறார். அவர் வந்து ஹதீஸை வந்து அவராகவே அவர் புறத்தில் இருந்து சொல்லுவதாக அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அதனால் அது மர்ஃபுவா மர்ஃபுன்னு சொன்னால் ரசூல்லா வரைக்கும் அது போகணும் அந்த தொடர். அப்படி இல்லை, அதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் இதுவும் இருக்குது. அதாவது துல்ஹஜ்ஜுடைய மாசத்துல துல்ஹஜ்ஜுடைய மாசத்துல உம்ரா செய்கிறது அது சரியில்லை அப்படின்னு சொல்கிறது அந்த கருத்து இல்லை. அதாவது துல்ஹஜ்ஜுடைய பத்து நாளைக்கு பின்னால், அதாவது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களுடைய இதெல்லாம் வந்து வந்துச்சு. அவ அதாவது துல்காதா துல்ஹஜ்ஜு, ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜு, இந்த மூணு மாதங்கள் மொத்தமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய மாதங்கள் தான் அப்படின்னு சொல்லி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஹஜ்ஜுடைய மாதங்கள் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த மாதங்களில் உம்ரா செய்யக்கூடாதா? அதாவது ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜு இதில் வந்து உம்ராவே செய்யக்கூடாதா அப்படின்னா அந்த மாதிரி அர்த்தங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களுடைய ரிவாயத்தில் இருக்குது, ஹஜ்ஜுடைய மாதங்களில் உம்ரா செய்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லியும் இருக்குது. இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களுடைய கருத்தினுடைய அவங்களுடைய கருத்து க அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஹஜ்ஜுடைய காலங்கள் அப்படிங்கிறது மினாவோட முடிஞ்சு போச்சு. மினாவுக்கு போ போகிறாங்கல்ல, மினாவுக்கு போனதுக்கு அப்புறம் அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டைமு மினாவில் இருந்து தான் போவாங்க, அப்புறம் மறுபடி மினாவுக்கு திரும்புவாங்க சைத்தானுக்கு கல்லடிக்கிறதுக்கு, அதோட முடிஞ்சு போச்சு அப்படி சொல்லிட்டு இப்படி அவங்க சொல்கிறாங்க. முஹம்மது இப்னு சீரின் அவங்க என்ன சொல்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சு ஹஜ்ஜுடைய காலங்களை தவிர, அதாவது இப்னு சீரின் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மற்ற மாதங்களில் உம்ரா செய்கிறத விட ஹஜ்ஜுடைய காலங்களில் தான் உம்ரா செய்கிறது சிறந்தது அப்படின்னு சொல்கிறதுல யாருக்குமே எந்த ஆலிமுக்குமே எந்த ஒரு இதுவும் இல்லை, சந்தேகமும் இல்லை அப்படின்னு இமாம் இப்னு சீரின் அவர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. காசிம் இப்னு முஹம்மது அவர்களிடத்துல இப்னு அவுன் அவர்கள் கேட்டாங்க, ஹஜ்ஜுடைய மாதங்களில் உம்ரா செய்யலாமா செய்யக்கூடாதாங்க அப்படின்னு. அப்போது காசிம் இப்னு முஹம்மது அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அது பரிபூர்ணமான உம்ரா இல்லைங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஹஜ்ரத் உமர், ஹஜ்ரத் உஸ்மான் அவங்களும் ஹஜ்ஜுடைய மாதங்களை தவிர மற்ற மாதங்களில் உம்ரா செய்கிறத தான் பிரியப்பட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ஜுடைய மாதங்களில் உம்ரா செய்கிறத தடுத்திருக்கிறாங்க. அதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். இதெல்லாம் வந்து உலமாக்களுடைய கருத்து வந்து உங்களுக்கு முன்னால் நான் சொல்லிட்டேன். ஆனால் இன்னொரு விஷயமும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹஜ்ஜுடைய காலங்களில் உம்ரா செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய அமல் நடக்கக்கூடிய நேரம் இருக்குது பாருங்க, அந்த நேரத்தில் தான் உம்ரா செய்யக்கூடாது. ஹஜ்ஜுடைய அமல் நடக்கக்கூடிய காலங்களில் ஹஜ்ஜுடைய அமல் மட்டும்தான். அப்போ அந்த நேரத்தில் உம்ரா கிடையாது. ஆனால் ஹஜ்ஜுடைய மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஷவ்வாலில் இருந்தே ஆரம்பிச்சிருது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ். ஆனால் ஹஜ்ஜுடைய அமல் என்ன, மூணு மாதமுமா நடக்குது? மூணு மாதமும் நடக்கலை. அப்போ ஹஜ்ஜுடைய அமல் நடக்கிறதுக்கு முன்னால் பின்னால் நீங்கள் உம்ரா செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உம்ரா செஞ்சுக்கலாம். அதனால தான் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ராவையும் ஹஜ்ஜையும் ரெண்டையும் சேர்த்து அவங்க வந்து செஞ்சுக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் நாலு உம்ரா செஞ்சாங்க. அந்த நாலு உம்ராவுமே வந்து பார்த்திங்கன்னா துல்காதாவில் தான் செஞ்சாங்க. துல்காதா ஹஜ்ஜுடைய மாதமா இல்லையா? ஹஜ்ஜுடைய மாதம்தான். அப்போ ரசூல்லா செஞ்சாங்களே, அவங்க வாழ்நாளில் நாலு உம்ரா அவங்க வந்து துல்காதா மாதத்தில் தான் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் தாராளமாக கூடும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன ஹஜ்ஜுடைய காலங்கள் ஹஜ்ஜுடைய அமல்கள் எப்போ நடக்குதோ அந்த நேரத்தில் வந்து ஹஜ்ஜுடைய அமலை ஒதுக்கி வச்சுட்டு நான் உம்ரா செய்கிறேன்னு சொல்லி உம்ரா செய்யக்கூடாது. அது தப்பு. அது அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜுடைய அமல் மட்டும்தான், அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் ஷவ்வால், துல்காதா இந்த மாதங்களில் நீங்கள் உம்ரா செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எத்தனை உம்ரா வேணாலும் செய்யுங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, அதை தான் சொல்லி காட்டுகின்றான். அல் ஹஜ்ஜு அஷ்ஹூரும் மாலூமாத், ஹஜ்ஜுடைய காலம் அப்படிங்கிறது இருக்கிறது, அது அறியப்பட்ட மாதங்களாக இருக்கிறது. அதில் நீங்கள் எஹ்ராம் கட்டணும் ஹஜ்ஜுக்காக அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டிக்கோங்க. எஹ்ராம் கட்டிட்டா கட்டிட்டா அதுக்கப்புறம் அந்த ஹஜ்ஜை வந்து நிறைவேற்றுவது அது அவசியமாக இருக்கிறது. எல்லா அமலுமே அப்படி தான். இப்போ நீங்கள் அல்லாஹு அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டிட்டீங்கன்னா அந்த கட்டுன தக்பீருடைய தொழுகையை நீங்கள் முழுமையாக முடிச்சாகணும். நீங்கள் நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நியத்து செஞ்சு நோன்பு வச்சிட்டீங்க, நோன்புக்கு நியத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நோன்பை பூர்த்தி செஞ்சாகணும். ஒரு வேளை அதை நம்ம விடுற மாதிரி சூழ்நிலை ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அதை நீங்கள் கலா செஞ்சாகணும். ஆமாம், ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் அது சுன்னத்து. நீங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறம் அது வாஜிபாயிருச்சு.
அதே மாதிரி தான் தொழுகையும் அப்படி தான். தக்பீர் கட்டினதுக்கப்புறம் நீங்கள் பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செய்கிறத விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அதை கதா செஞ்சாகணும். இல்லைங்க நான் சுன்னத் தொழுகைக்கு தான் தக்பீர் கட்டினேன், நீ என்ன தொழுகைக்கு வேணால் தக்பீர் கட்டிட்டு போ, தக்பீர் கட்டிட்டா அதை முடிக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் எஹ்ராம் கட்டிட்டா எஹ்ராம் கட்டுனா ஹஜ்ஜு என்ன நியத்தில் எஹ்ராம் கட்டினீங்களோ ஹஜ்ஜோ உம்ராவோ அதை செஞ்சு ஆகணும். நடுவில் விட்டுட்டீங்க மறுபடியும் அதை கதா செஞ்சே ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு உம்ராவில் அந்த உம்ரா தடுக்கப்பட்டுருச்சு, போக முடியலை. அப்புறம் உம்ரத்துல் கதான்னு அடுத்த வருஷம் பண்ணாங்க நாயம் ஸல்லல்லாஹு. அதுதான் முறை, இதுதான் முறை, இதுதான் ப்ரொசீஜர். இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் பேசணும், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் நாளைக்கு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.